வணக்கம் அண்ணா. அஹ், நாங்கள் அஹ், இந்த karuppu இணையதளத்தில் அஹ், நாடு கடந்த தமிழரசின் பிரதமர் உருத்திரகுமாரன் அவர்கள் தொடர்பான வெளியான ஒளிப்பதிவு அஹ், மற்ற அவரோடு கதைப்பதாக குறிப்பிடப்பட்ட அஹ், ஒருவரின் குரலும் வெளியானது. இந்த விடயம் பற்றி அஹ், உங்களின் அஹ், கருத்துக்களை சொல்லணும். அதற்கு முன்பாக அஹ், உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தையும் சொல்லுங்கள்.
வணக்கம், எனது பெயர் தமிழ்ச்செல்வன். நான் யூகேல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். தற்சமயம் பா- பாடல்களையும் பாடி வருகின்றேன். போன சனிக்கிழமை எனக்கு தொலைபேசி அழைப்பு எட்டு முப்பது மணி போல வந்தது. அதில் ஒரு நண்பர் குறிப்பிட்டிருந்தார், தான் சேகரின் நண்பர் என்று சொல்லி சைபர் எழுபத்தி நாலு சைபர் ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஆறு சைபர் ஒன்று ஆறு என்ற தொலைபேசி ஊடாக என்னை தொடர்பு கொண்டார். அவர் கேட்டார், அது இந்த தங்களை நாடு கடந்த தமிழ் அரசை பற்றி பாட்டு எழுதி தர சொல்லி. நான் சொன்னேன், என்னிடம் பாட்டு இருக்கின்றது, அது அதில் வந்து கரிகாலன் தலைவர் அப்படி நாம் அந்த பாடல் என்று சொன்னால் அவர் அதுக்கு கூறினார், அது பிரபாகரன் என்று வராமல் அவங்களுடைய அண்ணா பற்றி எழுதுங்க, யார் என்று கேட்க அமெரிக்காவில் இருக்க உருத்திரகுமாரனை பற்றி. அப்ப நான் சொன்னேன், நான் அப்படியெல்லாம் எழுத மாட்டேன், ஆஹ் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களோட இமெயில் அட்ரஸ் அனுப்புங்க, நான் வேறு எதுவும் பாட்டுக்கு வேணும்னா அனுப்புறேன்னு சொல்லி. அப்ப அவர் அந்த நம்பரை வந்து இமெயில் அட்ரஸ் தந்தவர் Darshith at Yahoo dot com என்ற ஒரு இமெயில் அட்ரஸ் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தவர் என் போனுக்கு. அப்ப நான் அந்த அந்த இதுக்கு வந்து பாட்டு அனுப்பல. அப்ப அவர் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தார், நீங்கள் பாட்டு அனுப்பியலே அனுப்பிட்டீங்களாண்டு. நான் அப்ப ஒண்ணுமே இல்லை. அவர் திரும்ப ரெண்டு மூணு நேரம் கால் பண்ணினவர். அப்ப எனக்கு ஆன்சர் இல்லை. அவர் கழிச்சிட்டு வச்சுட்டார். வச்ச பிறகு நான் இன்றைக்கு இந்த karuppu இதுல இணையதளத்துல பார்த்தா பிறகு எனக்கு ஒரு
இல்ல, அதற்கு அதற்கு முதல் பா- பாடகர் என்று சொல்லி அந்த karuppu இணையத்தில் வெளியான குரல் நிச்சயமாக உங்களுடையதா?
ஓ என்னுடைய குரல் தான்.
இல்ல, அடுத்ததாக இல்ல உங்களுடன் எதிரில் கதைத்தவர் உருத்திரகுமாரன் அவர்களா?
நான் அதை இல்ல, நிச்சயமாக இல்லை. ஏன்னு சொன்னால் நான் எனக்கும் அவருக்கும் தொடர்பும் இல்லை. மற்றது என்னை யாருன்னு தெரியாது. அவருக்கும் நான் அவரை இணையதளத்தில் மற்றது நியூஸ் பேப்பர் அதுவெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அவருக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை.
இப்ப இப்படியான இந்த இப்படியான இந்த நிகழ்வு எப்படி சாத்தியமானதுன்னு நினைக்கிறீர்கள் நீங்கள்?
இதை யாரோ இது என்னுடைய கதைத்து போட்டு அவரிடம் கதைத்து போட்டு இதை வந்து இந்த இப்பொழுது வளர்ந்து வருந்த தொழில்நுட்பத்தின் ஊடாக இதை செய்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இதனால் வந்து மக்கள் வந்து குழப்பமடைய தேவையில்லை. நான் மக்களிடம் ஒன்றை கேட்பது, எல்லோருமே ஒற்றுமையாக வாழ வேண்டும், எல்லோரும் ஒற்றுமையாக எமது மண்ணை நேசிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதை பற்றி நம்பாமல் இந்த வழியிலே செல்லுமாறு நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி எங்களுக்கு அஹ், தகவல் சொன்னது.
நன்றி, நன்றி.